உலக அமைதி தினம் நவம்பர் பதினோராம் தேதி முன்னிட்டு மாநிலம் முழுவதும் இன்று அமைதி பேரணிகள் சென்னையில் உலக சமாதான ஆலயம் சார்பில் செங்கல்பட்டு மாவட்டம் காலை ஆறு மணிக்கு எம்ஐடி பாலம் அருகிலிருந்து சிட்லப்பாக்கம் ஏரிக்கு எதிரில் உள்ள சென்னை சபை வரை அமைதி பேரணி நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் உலக சமாதான அறக்கட்டளை சென்னை சபை சிட்லப்பாக்கம் தாம்பரம் மாநகராட்சி நாற்பத்தி மூன்றாவது மாமன்ற உறுப்பினர் மற்றும் அரிமா சங்க முன்னாள் ஆளுநர் ஜெகன் மேலும் நல்லோர் வட்டம் பாலு குழுவினர் கலந்து கொண்டனர் அமைதி அன்பு ஒற்றுமை நிறைந்த சமூகத்தை கட்டொழுக்கும் நோக்கில் நடைபெற்ற இப்பேரணியில் அனைவரும் கலந்து கொண்டு உலக அமைதிக்காக பிரார்த்திக்கு அழைக்கப்பட்டனர் உலக சமாதான அறக்கட்டளை சார்பில் பேசுகையில் உலக போர் முடிந்த பின் உலக அமைதிக்காக ஒரு நிமிடம் பிரார்த்தனை செய்யும் பழக்கம் இருந்தது அதனை மீண்டும் மக்களிடையே கொண்டு வரவே ஒவ்வொரு நாளும் காலை பதினோரு மணி பதினோரு நிமிடத்திற்கு உலகம் முழுவதும் மக்கள் ஒரு நிமிடம் அமைதிக்காக சிந்தனை செய்ய வேண்டும் என தெரிவித்தனர் மேலும் அடுத்த ஆண்டு ஜெனிவா நகரில் குருமார்களுடன் இணைந்து உலக அமைதிக்காக மனு சமர்ப்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது என கூறினார் சத்குருவேசரணம் வணக்கம் சந்தோஷம் அனைவருக்கும் உலகத்தில் அமைதி ஏற்படணும் அப்படின்றதுக்காக இரண்டாவது உலக போர் நிறைவான பிறகே உலக அமைதிக்காக ஒரு நிமிடம் எல்லாரும் பிரார்த்தனை செய்யணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருந்தது அது நாளடைவில் மக்களிடையே வந்து தவறி போயிடுது அதை மீண்டும் திருப்பி கொண்டு வரதுக்காக உலக சமாதான அறக்கட்டளையின் நிறுவனர் பரஞ்சோதி மகான் அவர் வந்துட்டு குருமகான் வந்து திருமூர்த்தி மலையில் இருக்காங்க அவர்களுடைய அமைப்பை சேர்ந்தவர்கள் தான் நாங்கள் எல்லாரும் நாங்கள் சீட்டில் பார்க்க உலக சமாதான அறக்கட்டளைன்னு வைத்து நாங்கள் இங்கே இது பண்ணிட்டு இருக்கோம் எங்களுடைய குறிக்கோள் ஒவ்வொரு தனி மனிதனும் அமைதி பெற்றாலே இந்த உலகம் அமைதி பெறும் அப்படின்றது தான் எங்களுடைய இது அப்போ இந்த உலகத்தில் அமைதி பெற வேண்டும் என்றால் எல்லாரும் ஒரே நிமிடம் ஒரே ஒரு நிமிடம் தான் இந்த உலகம் அமைதி பெறணுன்ற எண்ணத்தை ஒவ்வொரு நாளும் காலை பதினோரு மணி பதினோரு மணிக்கு உலகத்தில் எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் ஒரே ஒரு நிமிடம் நாம் அனைவரும் ஒரு நேரம் ஒரே சிந்தனையோடு இருக்கும்போது கண்டிப்பாக உலகத்தில் அமைதி பெறும் என்ற நம்பிக்கையோடு இந்த அமைதி பணியை நாங்கள் மேற்கொண்டோம் இதைத் தொடர்ந்து பதினொன்று பதினொன்று ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி நாங்கள் உலக அமைதி தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் இந்த வருடம் அதாவது நாளை மறுநாள் பாண்டிச்சேரியில் சுகுணா கன்வென்ஷன் சென்டர் என்ற இடத்துல ஆயிரத்தி நூற்றி பதினோரு பேர் எல்லாருமே தியானம் பயன்பவர்கள் அனைவரும் இணைந்து அந்த எண்ணத்தை பிரபஞ்சத்திற்கு அனுப்பும்போது அது கண்டிப்பாக ஒரு பெருத்த மாற்றத்தை ஏற்படும் என்ற நம்பிக்கை அடுத்த வருடம் ஜெனீவா நாட்டில் குருமகான் அவர்களோடு இணைந்து யுஎன்ஓல ஒரு மனு சமர்ப்பணம் பண்ணணுன்ற ஒரு சிந்தனையோடு மொத்தத்தில் மக்களிடையே விழிப்புணர்வு வரணும் அப்படிங்கிறக்காக இந்த அமைதி பிரேரணியை நாங்கள் தொடங்கினோம் அதற்கு உறுதுணையாக இருந்தவர் எங்களுடைய கவுன்சிலர் அரிமா சங்கத்தின் த இதுவாகவும் இருக்கார் மிஸ்டர் ஜெகன் அவர் எங்களுக்கு நாங்கள் சொன்னவங்க போலீஸில் பந்தோபஸ்து வாங்கி கொடுக்கறதுலேருந்து கார்ப்பரேஷன்லேருந்து எல்லா பர்மிஷன் வாங்கி கொடுக்குறதுலேருந்து எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தார் அதனால் இந்த சமயத்தில் அவருக்கும் நன்றி அதே போல் நல்லோர் வட்டம் அப்படின்ற இயக்கத்தை வைத்து மிக சிறப்பாக நூறு துறைகளில் எப்படி சிறப்பாக கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு நோக்கத்தை வைத்து மிஸ்டர் பாலு ஐயா இருக்கின்றாங்க அவர்களும் எங்களோட இணைந்திருக்காங்க அதனால் இந்த மூன்று இயக்கங்களும் இணைந்து இந்த உலக அமைதி பணியில் இன்று சிறப்பாக பங்கேற்றோம் ரொம்ப நன்றி சந்தோஷம் உலக அமைதிக்காக ஒரு நிமிடம் மௌனம் அப்படின்றது எல்லாருமே கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் அம்மா சொன்ன மாதிரி இரண்டாம் உலக போர் நிற்பாட்டுறதுக்கு ஒரு முக்கியமான ஆயுதமாக இருந்தது இந்த ஒரு நிமிஷம் சாந்தமா உலக அமைதிக்காக பிரார்த்திக்கிறது இது வந்து ஈவன் ஓரில் இது ஒரு குய்சோலா வச்சு அப்படிதான் வந்து மூணாம் உலக போர் வராமல் இருக்கிறது நிப்பாட்டினதும் சரி இரண்டாம் உலக போர் நிறுத்தினதும் சரி இது வந்து இது ஒரு காரக மந்திரன்றது இன்னைக்கு நிறைய பேர் மறந்துட்டாங்க இது எல்லாருமே கடைப்பிடிக்கணும் அதுவும் குறிப்பாக இது மாதிரி தியானத்தை வழிபடுறவங்க தியானத்தில் த தினமும் தியானம் செய்கிறவங்க இது மாதிரியான நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டு இந்த ஒரு நிமிஷம் உலக அமைதிக்காக வாசிக்கிறது கண்டிப்பாக இது ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இது மாதிரி எல்லாரும் தியானமும் பயனும் கூடவே உலக அமைதிக்காக ஒரு நிமிஷம் யோசிக்கணும் சிந்தித்து மௌனமாக யோசிக்கணுன்றதை எல்லோரும் இந்த இடத்துல கருத்தாக வைக்கிறாங்க எல்லாரும் நன்றி பயிரும்லத்துல இந்த பதினொன்று பதினொன்று அது வந்து மிக முக்கியத்துவம் ஆக போகுது ஏன்னா இது அவ்வளவு அடிப்படையான ஒரு விஷயம் ஒரு புள்ளியிலிருந்து தான் இந்த உலகம் பிரபஞ்சம் தோன்றியதுன்னு சொல்லுவாங்க அந்த புள்ளிதான் ஒரு நிமிடம் அந்த ஒரு நிமிடத்துக்கு அவ்வளவு ஒரு வேல்யூ இருக்கு இந்த ஒரு நிமிடத்தை வலுப்படுத்தினால் உலகம் பிரபஞ்சம் அது ஆனந்தமாக இருக்க முடியும் அதுக்கான ஒரு தொடக்க முயற்சி தான் இது கிரியேட்டிவ் மைனாரிட்டின்னு சொல்லுவாங்க ஒரு விஷயத்தை உருவாக்குறது ஒரு மைனாரிட்டியா இருக்க முடியும் அந்த மாதிரி மைனாரிட்டியா இருக்கிறது தான் இந்த ஒரு சின்ன கூட்டம் ஆனால் அந்த சின்ன கூட்டத்தினுடைய இந்த எண்ணம் வலிமையானது இதன் நம்பிக்கை அது முழுமையானது அது இந்த உலகம் பிரபஞ்சத்துக்கானது தனி மனிதன் கூட இன்னைக்கு அமைதி இல்லாமல் எந்த அளவுக்கு இருக்காரோ அதனுடைய பிரதிபலிப்பு தான் உலகம் பிரபஞ்சம் இன்னைக்கு அமைதியட்டு இருக்கு இன்னைக்கு பிரபஞ்சத்தில் கூட இந்த இயற்கை இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேரழிவுலாம் பார்க்கணும் இல்லையா அது எல்லாமே தனி மனிதருந்து ஆரம்பிக்கக்கூடிய விஷயங்கள் ஆகியனால தனி மனித அமைதி ரொம்ப முக்கியம் அதிலே தொடங்கி குழு குழுவாக அமைதி வியாபித்து அது குடும்பம் மாநிலம் நாடு உலகம் என்ற அளவுக்கு பரவணும் நம்முடைய பார்வை உலகத்துக்காக இருக்கணும் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வலி வலுப்படுத்துறதுக்காக தான் இந்த ஒரு நிமிட அமைதி நாள்தோறும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு நிமிடம் நாம் அமைதியாக இருப்பதன் மூலம் அந்த எண்ணிக்கை அதிகரிப்பதன் மூலம் கூட்டு முறையில் அந்த எண்ணிக்கை அதிகரிப்பது மூலம் மிகப்பெரிய ஒரு சக்தியை பிரபஞ்சத்துக்கு நாம் கொடுக்க முடியும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் அது ஒரு நிமிடம் அமைதி என்றது அதை வலுப்படுத்துறதுக்கு நாம் எல்லாரும் அதை புரிந்து கொண்டு உணர்ந்து செயல்படுத்துவோம் சார் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் வந்து இப்பத்து பேர் பாத்தீங்கன்னா மொத்த பேரும் மொபைல்ல தான் மூழ்கி இருக்கிறாங்க இந்த இளைஞர் இந்த ஜென்ரேஷன்ல உள்ளவங்களுக்கு என்ன சொல்ல வரும் ஒரே வழிதான் இருக்கு இந்த சொல்றதெல்லாம் பலிக்காது நீங்க பேசுறதெல்லாம் பலிக்காது செயல்தான் அது மிகப்பெரிய இடத்தை உண்டாக்கும் அதுக்கான செயல் நடந்துகிட்டு இருக்கு தொடங்கியாச்சு வலுவா நடந்துகிட்டு இருக்கு இதை உணரக்கூடிய அத்தனை பேருமே செயல் இறங்கணும் நாம் ஒருங்கிணைந்து நாம் ஒரு குடும்பம் ஆக்சுவலா இந்த சமுதாயம் மனித குலம் ஒரு குடும்பம் தனி கிடையாது ஆனால் நம்ம பிரிச்சு கூறு போட்டோம் கூறு போட்டு குடும்பத்துல கூட இல்லாமல் நாமோ தனி மண்ண தனியாக ஆகிட்டோம் அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து நம்ம எதிர் திசையா போயிட்டோம் மீண்டும் மேல் திசைக்கு போகணும் உயர்ந்த திசைக்கு போகணும் அதுக்கான முயற்சி அன்றாட வாழ்க்கையில நம்ம சாப்பிட்ற மாதிரி தூங்குற மாதிரி நம்மளாம் பாதுகாத்துற மாதிரி இந்த சமூகத்தை ஒருங்கிணைக்க வேண்டிய பணி ரொம்ப ரொம்ப முக்கியம் நாமெல்லாம் ஒரே இந்த உடலில் உள்ள உறுப்புகள் மாதிரி எப்படி கை கால் எல்லாம் உடலுக்காக வேலை இந்த பிரபஞ்சத்துக்காக நாம் எல்லாரும் உடல் உறுப்பு போல இருந்து வேலை செய்யக்கூடிய காலம் வந்துட்டு நாம அந்த மாதிரி யோசிக்க வேண்டிய நல்லது அது ஒண்ணுதான் வழி அதுக்கு அங்கார வாழ்க்கையில நாம் அத்தனை பேருமே மக்களை ஒருங்கிணைந்து வாழ்வதற்கும் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கும் பழக்கமாகணும் அதுதான் வழி அதுக்கு